செட்டு. ஆமாம், செங்குளத்து செட்டுப்பா. அந்த காலத்தில் பார்த்தா கயரை கட்டி நாங்கள் 10 வயசாக இருக்கும்போது 5 பேர் வந்து புளியை கிளப்புவேன். அந்த ஆட்டமெல்லாம் எங்கே போச்சுப்பா? நரிக்குறத்தி செட்டு, சுப்பாய் செட்டு, இந்த பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ அப்படி கிடையாது. அந்த நரிக்குறத்தி செட்டில் இந்த குறவங்குறத்தி வேஷம் போடுறது, கோடாங்கி வச்சு அடிக்கிறது, புராண கதையை சொல்கிறது, எப்படிப்பட்ட தன்மை. இப்போ அதெல்லாம் எல்லாம் மறைஞ்சு போச்சு. இப்போ 10 பொம்பளை பிள்ளை வர்றாங்க, அவளுக்கு வாட்டு தூக்குற ஆளுங்க, குளுக்குற ஆளுங்க, 1.5 லட்சத்தை வாங்கிட்டு போயிடுற ஆளுங்க.
80,000 ரூபா.
எழுதிய 80,000 1 லட்சம்.
80,000 ரூபா.
நாங்கள் விடிய விடிய கத்தி 45,000 ரூபாய் கொடுக்குறதுக்கு. அதுக்கு தம்பி ராதா பரவாயில்ல,
100 ரூபா சேர்த்து கேட்டால் எனக்கு போதுங்கிறாங்க.
அவன் பார்த்து அவனையிட்டாவது நம்ம வாழ்க்கை நாடகத்துறை உடந்துக்கிட்டு போயிடுது. எப்படி ஒருவனையிட்டு ஒரு துறை உயர்ந்து விட்டால் அது எல்லோருக்கும் நன்மை, தப்பு கிடையாது. அவனை பெருமையாகத்தான் பேசுவேன். என் தம்பி ராதா இருக்காண்டா நாடகக்கலைக்கு ஒரு எழுச்சி கொடுத்து நாடகக்கலைக்கு 15 பேர் விடிய விடிய உழைக்கிறாங்களே, அவங்களுக்கு போதிய ஊதியவை என்று சொல்லி அதிகமான தொகைகள் கொடுத்து நாடக உலகத்துக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய தம்பி. கண்டிப்பாக அவனுக்கு நான் மேடையில் நன்றி சொல்லியே கடமைப்பட்டிருக்கிறேன், தப்பு கிடையாது. என்ன ஒன்று போன இடத்த எடுக்க மாட்டேங்கிறேன், அதன் பிரச்சனையாக இருக்குது.
போகிற ஊரில்
இருந்தாலும் இருப்பதை கொண்டு சிறப்பாக செய்ய வேண்டும். ஒரு பெண்ணாகப்பட்டவள் குவிகின்றாள், என்ன சப்தமாக இருக்கக்கூடும்? அற்புதமான ஓசைக்கு சொந்தக்காரி, அழகு படைத்தவள். அடடா, அற்புதமான பெண்ணாக இருக்கின்றாளே. இட்டடி நோக எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து வருக செய்ய கொட்டி கிழங்கோ கிழங்கோ என்றுக்கும் நான் கவிச்சம்பரவர்த்தி கம்பனாகப்பட்டவள். அழகு படைத்தவளாக இருக்கின்றாளே. அன்னவளை பார்த்தால் அவள் வயது 16, எண்ணிரண்டும் 16 வயது போல் இருக்கின்றாளே. எண்ணிரண்டும் 16 வயது, அவள் கண்ணிரண்டும் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டும் 16 வயது,
எண்ணிரண்டும் 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
எண்ணிரண்டும் 16 வயது, அவள் கண்ணிரண்டும் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டும் 16 வயது. முன்னிரண்டு மலர் தொடுத்து என் மீது தொடுத்தாள்,
முன்னிரண்டு மலர் அடுத்து என் மீது தொடுத்தாள்.
முக்கணியும் சக்கரையும் சேர்ந்தெடுத்து கொடுத்தாள். முக்கணியும் சக்கரையும் சேர்ந்தெடுத்து கொடுத்தாள்.
எண்ணிரண்டும் 16 வயது,
அவள் கண்ணிரண்டும் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
எண்ணிரண்டு 16 வயது.
காலநட நடைதனிலே காதலையும் மறந்தாள்.
காலந்த நடையினிலே காதலையும் மலர்ந்தாள்.
காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள். காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள்.
எண்ணிரண்டும் 16 வயது.
அவள் கண்ணிரண்டும் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
எண்ணிரண்டு 16 வயது. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோ. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். சிறு துன்பம் போன்ற இன்பத்திலே.
துன்பம் போன்ற இல்லத்திலே இருவருமே நடந்தோம். என் இரண்டும் 16 வயது.
எண்ணிரண்டு
அவள் கண்ணிரண்டும் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டும் 16 வயது.
16 வயது.
நம்ம கட்டபொம்மன் நாடகத்தில் கரமன் பாடுவார், எண்ணிரண்டும் 16 வயதுன்னு சொல்லி.
அம்மா
நம்ம பம்மனந்த வேப்பங்குளம் ஆரகுடி ஆப்பனூர் போய் நடந்து போய் நாடகம் பார்த்தோம் நாங்கள்லாம். ஆனால் இப்போ படிச்சு அந்த பிள்ளைகளுக்கு ஏற்றுக்கிறோமா? இப்போ புதுமையாக வந்திருக்கு. ஆமாம், அந்த காலத்தில் காதல் எப்படி இருந்துச்சு? வள்ளியாகப்பட்டவளுக்கு காதல் வந்து விட்டது. காதல் யாருக்கு வரணும்? பருவமானவுடன் மங்கைக்கு வரக்கூடியது காதல். ஆனால் அப்போலாம் காதல் எப்போ வந்துச்சு தெரியுமா? 85 வயசுல காதல் வந்துச்சு.
இப்போ வருது.
இந்த கிழவனும் கிழவி 10 பிள்ளைகளை பெற்று போட்டு 85 வயசுல வேப்ப மரத்தடியில் கட்டில் போட்டு உட்காந்து கிளவி மடித்து கொடுக்க, கிழவி சவக்கு சவக்குன்னு சாப்பிட வெத்தலை.
அப்ப வெத்தலை முடிச்சு கொடுத்தாங்க. இப்போ
ஏன்னா அந்த காலத்தில் சவக்குன்னு தானே இருக்கும்.
ஆமா.
அப்போ கிழவன் சொல்லுவார், ஏ கழுத, நம்ம எப்படிலாம் செஞ்சோம், வேலை வெட்டி வேலை வெட்டி.
ஓய் ஆஹா
கிழவன் சொல்லுவார், 80 வயசு ஆச்சு, 10 பிள்ளையை பெற்றாச்சு, ஆனால் விறி விறிண்டு வாழ்க்கை எப்படி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஆனால் இப்போ எப்படி ஆச்சு?
ஓஹோ
ஆனால் இப்போ உள்ள காதல் அப்படியா? 16 வயசில் கல்யாணம், 18 வயசில் பிள்ளை, 19 வயசில் டைவர்ஸ். பிள்ளை ஒரு பக்கம், பொண்டாட்டி ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம். இதுதான் இப்படிப்பட்ட உலகம். ஆனால் நிலையான வாழ்க்கை என்பது ஊனமாக இருந்தாலும் நொண்டியாக இருந்தாலும் கண் இல்லாதவனாக இருந்தாலும் அவனே கணவன் என்று வாழ்ந்த கற்பு கரசியில் வாழ்ந்த இந்த தமிழ்நாடு. கைகாலெல்லாம் ஊனம், குஷ்ட நோய். ஆனா என்னாச்சு? அந்த குஷ்ட நோய் கணவனையும் ஒரு பெண்ணாகப்பட்டவள் கூடையில் சுமந்து சென்றார். கஞ்சி கரைச்சு கொடுப்பா. அள்ளி குடிக்கும் பொழுது புருஷனுடைய கை அழுகி விழுந்து விடும். அந்த அழுகி விரலை எடுத்து போட்டு கஞ்சி சாப்பிட்டுருக்கா நளாயினி என்று சொல்லப்பட்டவள். அப்பேற்பட்ட கற்புக்கரசிக்காக சூரியன் உதிக்காமல் இருந்தான். இந்த புராணத்தை படித்தா தானே பெண்கள் கற்போடு இருக்க முடியும். அப்போ புராணங்கள் இல்லாமல் போச்சு, பெண்கள் தவறான வழிக்கும் போய்விட்டார்கள். அது காரணம் இயற்கையார்ந்த உலகம். ஆண் மாடு உழுகணும், பெண் மாடு பால் கறக்கணும். ஆனால் இப்போ என்ன காலம் மாறிடுச்சு. ஆண் மாடுலாம் குடிச்சிட்டு படுத்துருச்சு. பாவம் பெண்கள் உழைச்சிட்டு குடும்பத்தை காப்பாற்றுக்க. இதுவும் பிரச்சனையே. எப்படி எந்த ஆண் மாடும் உழுவுறதுக்கு தெம்பு கிடையாது. ஒரு பயலும் பிள்ளை பத்துக்கிற முடியாது. நான் அடித்து சொல்கிறேன், எவனாவது கல்யாணம் முடிச்சு 2 வருஷத்தில் பிள்ளை பக்க சொல்லி பார்ப்போம், சம்பரம் போடுறேன், ஒரு பயலும் பெற்றுக்கிற முடியாது. காரணம், மது என்று சொல்லப்பட்ட விஷத்தை உட்கொள்கின்றான். அதை விட முக்கியம், அந்த கணேஷ் பொருள்னு ஒன்று வாயில் வைக்கிறாங்க. எப்படிதான் பொண்டாட்டிகளுக்கு முத்தம் கொடுக்காங்களோ தெரியல, அவ்வளவு நாத்தம் நாறுது.
ஐயோ.
கொஞ்சமாவது மாற்றுங்க. விளைகின்ற புயலை அறுத்தெடுத்து பாடம் செய்து நம்ம பெரியவங்க சாப்பிட்ருக்காங்க. அந்த புயலை சத்தானது, ஆனால் இது விஷமானது. அப்போ விஷம் எது நன்மை எது என்று பிரித்து பார்த்து வாழக்கூடிய அன்ன பறவை போல் இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். அதனால இப்போ உடைய காதல் எப்படி தெரியுமா? காத்திருந்து காத்திருந்து சொல்லக்கூடிய உலகத்தை பார்க்கிற பொழுது காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவினை நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி.
முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே,
குளிச்சு நான் அடுத்த முத்து திருப்பி நீதானே,
முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே, வச்சதிப்போ காணாம நானே பாடுறேன், ராத்திரியில் தூங்காம
ராகம் பாடுறேன்.
ஆளையிட்ட செங்கரும்பா ஆட்டி விட்ட என் மனச யார விட்டு
யார விட்டு தூது சொல்ல நான் அறிவேன் உன் மனச.
காரணம் என்னாச்சு கண்ணீரும் நீராச்சு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, வந்திரு வந்திரு தானா வந்துரு, வந்திரு வந்துரு தானா வந்துரு, இல்லனா
ஆனா வந்துரு இல்லடா பாட்டும் படிப்பேன் உடுக்க அடிப்பேன் சாத்தனோட.
வந்திரு வந்திரு தானா வந்து, வந்திரு வந்திரு தானா வந்து.
ஆ
ஆ நீரு நில நாடு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அக்கறையும்
அத்தனையும் நீயாகும்.
உள்ளுக்குள்ள சுடேறி நானே பாடுறேன்.
நெஞ்சுக்குள்ள ஆட்டி நீதான் பாடுற.
நான் படித்த மோகனமே ராகமுள்ள புச்சரமே,
தேன் வடிஞ்ச தென்மதுர பூச்சரமே தென்மடியும் மாத்திரமே.
காரணம் என்னாச்சு கண்ணீரும் நீராச்சு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி.
நேத்து
நீ இருந்து நான் அழைச்சா நிம்மதியாகுதடி. காத்திருந்து காத்திருந்து
காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
பூவிலே நோகுமடி.
இது இப்போ.